தன் பிள்ளைகளுக்காக சுமார் 30 நாட்கள் இரவு பகலாக உறங்காமல் பாதுகாத்திடும் தந்தை. பிறந்த புது குட்டிகளுக்காக பல வாரங்கள் தனது வாழ்க்கையே புறக்கணித்து முழுவதும் குடும்பத்திற்காக மட்டுமே உழைக்கும் தந்தை. ரெட் ஃபாக்ஸ் எனப்படும் சிவப்பு நரி ஒரு விசேஷமானது. குட்டிகள் பிறந்தவுடன் அவற்றை பாதுகாப்பது என்ற பொறுப்பு முழுவதும் தந்தை நரியின் தோள்களில் விழுகிறது. அந்த காலத்தில் அம்மா நரியால் குகையை விட்டு வெளியே வர முடியாது. குட்டியை சரியான வெப்பநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், வேண்டிய போதெல்லாம் குட்டிக்கு பால் தர வேண்டும் என்பதற்காகவும் பெண் விலங்கு குட்டியோடு வலைக்குள்ளேயே தங்கிவிடும். 3 வாரங்கள் வரை குட்டிகளுக்கு தாயின் அரவணைப்பு தேவைப்படும். குட்டிகள் கண் திறக்கவே 15 நாட்கள் ஆகும். இந்த காலகட்டம் முடியும் வரை 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை வேட்டையாடி உணவு கொண்டு வருவது ஆண் விலங்கின் வேலை. ஆனால் அந்த நாட்கள் முழுவதும் குடும்பத்திற்காக உணவு தேடுவது, பாதுகாப்பது, கவனிப்பது என அனைத்தையும் ஆண் நரி ஒருவனே மேற்கொள்கிறான். பசி எரித்தாலும் சோர்வு தாக்கினாலும் தனக்காக உணவை வைத்துக் கொள்ளாமல் நேராக கூண்டிற்கு கொண்டு வந்து அம்மா மற்றும் குட்டிகளுக்கு வழங்குகிறான். அவர்களை பாதுகாக்க தனது தேவைகளை முற்றிலும் மறந்து வாழ்கிறான். குட்டிகள் கூண்டிற்கு வெளியே வரும் அளவுக்கு வளர்ந்ததுடன் அவர்களை எப்படி வேட்டையாடுவது, ஆபத்தை எப்படி உணர்வது, காட்டில் எப்படி வாழ்வது என்று ஒவ்வொரு திறனையும் மெதுவாக கற்றுக் கொடுக்கிறான் அப்பா. இல்லையெனில் காட்டு வாழ்க்கை அவர்கள் முடியாத ஒன்று என்பதைப் போல அவர்களை கையால் பிடித்து நடத்துகிறார். குட்டிகள் தாமாக ஓடி விளையாடி உணவை தேடி வேட்டையாடக்கூடிய அளவுக்கு வலுவடைந்த பின்தான் அந்த தந்தையின் பெரிய பொறுப்பு முடியும். அதன் பின் தான் அவர் சற்றே நிம்மதியாக வாழ்க்கையை சுவாசிக்க தொடங்குகிறார். இவ்வளவு தியாகம், பாசம், பொறுப்பு நிறைந்த தந்தையான சிவப்பு நரி உண்மையிலேயே இயற்கையின் ஒரு அதிசயம்தான்.